என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல கூடியது என்னென்றால் கூடியது என்னென்றால் ஹானர் ஆஃப் அசோகா விருது. அதாவது நீங்கள் பத்மஸ்ரீ விருது, பத்மபூஷன் விருது இதெல்லாம் வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த துறையில் வந்து லஞ்சம் வாங்காமல் நேர்மையாக நம்ம காமராஜர் பெருந்தலைவர் எப்படி நமக்காக மக்களுக்காக கஷ்டப்பட்டு குழந்தைகளுக்காக இலவச சாப்பாடு கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இவ்வளோ தூரம் கல்வி கண் திறந்த காமராஜர் வெளியில் வந்து அந்த அளவுக்கு கை சுத்தமாக எந்த வித இது இல்லாமல் இன்றைய தேதியில் இந்த ஒரு அவார்டு வாங்கியிருக்காங்கன்னா, அதாவது நிர்வாகத்துறை அரசு சேவையில் சிறந்த பங்களிப்பும் நாட்டை முன்னேற்றம் செய்ய அர்ப்பணிப்பு செய்தல், இந்த இரண்டு காரணங்களை வச்சு இந்த ஹானர் ஆஃப் அசோசியா விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்தாங்க, அவருக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பரிசெல்லாம் வந்து சாமானியமாக யாரும் வாங்கினது கிடையாது. அப்படிப்பட்ட பரிசை வந்து நமது ஊரிலிருந்து நமக்கு இந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்துருக்காருன்னா அவருக்கு நன்றி எவ்வளோ சொன்னாலும் நம்ம ஈடாகாது. அதனால் அவரை மேடையில் கூப்பிட்டு ஆனர் பண்ணுறதுல எனக்கு பெரும் மகிழ்ச்சி பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த நம்ம தர்மருக்கும் அவர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது பாண்டியன் பாண்டி மாப்பிள்ளை அவர்களை வரும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். இதுக்கு மேலே கொஞ்சம் சொல்ல வாழ்த்தைகள் இல்லை. நம்ம இருந்தாலும் நீங்கள் இவ்வளோ தூரம் எங்களுக்கு சிறப்பு செய்கிறதுல ரொம்ப நன்றி. ஆமாம், ஆனால் இன்னொன்று சொல்லிக்கிறேன், நானும் ஏதோ தொழில் பண்ணுறேன். தப்பு வந்து செய்கிறது சகசம், எல்லாரும் தொழில் பண்ணுறவங்க தப்பு செய்கிறது சகசம். ஆனால் அதை திருத்திக்கணும், அதான் முறை. அதை வந்து நான் நேரடியாக உணர்ந்தேன். என் கம்பெனியில் தப்பு கண்டுபிடிச்சி எல்லாம் பண்ணாங்க, பண்ணி எனக்கு பனிஷ்மெண்ட்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இவர்கிட்ட வந்து கேட்கும்போது, மச்சான் தப்பு பண்ணியிருக்கீங்க, இது வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனால் அதுக்கு உண்டான தண்டனை வந்து நீங்கள் ஃபைனை கட்டி தான் ஆகணும். ஆனால் அதுக்கு என்னால் ஆனது வந்து நான் இதை வந்து இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் கொடுக்குறத ஒரு ஆறு மாதமாக ஒரு வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க, இதுதான் செய்ய முடியும்னு சொல்லி அவர் அந்த பெருந்தன்மை எனக்கு செஞ்சு கொடுத்தாரு. இதை வந்து சாமானியமாக யாரும் செய்ய மாட்டாங்க. தப்பு பண்ணதே சுட்டி காமிச்சு இப்படி இப்படி பண்ணாதீங்க செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி அதுக்குண்டான வழிமுறைகளையும் இப்படி மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் டைம் கொடுத்து, ஏன்னா அப்படி கட்டக்கூடிய சூழ்நிலை வந்தால் என்னால் தொழில் பண்ண முடியாது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அதெல்லாம் எனக்கு வந்து செஞ்சு கொடுத்தாரு. அதெல்லாம் இன்றைக்கி நான் மறக்க முடியாது, அதுதான் உண்மை.
நாடகம் பார்க்க கூடியிருக்கும் அனைத்து கலா ரசிகர்களுக்கும் இந்த லட்சுமி நாராயணபுரம் கிராம பொதுமக்கள் சார்பாக உங்கள் அரை அனைவரையும் இருக்கரம் கூப்பி அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாடகம் மிகவும் சிறப்பாக இருக்கும். அப்படி எல்லா கலைகளிலும் சிறந்த கலைஞர்களை அழைத்து வந்து மதிப்பிற்குரிய தர்மர் மாமா அவர்கள் இந்த ஒரு பொக்கிஷம் போன்ற நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். அதில் நாம் எல்லோரும் இந்த கலை நிகழ்வில் நனைய வேண்டும் என்று இருகரம் கூப்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நாடகம் காண எல்லோரும் ஆவலாக இருப்பதால் இப்போது நாம் நாடகத்தில்.
Hello hello hello. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலன்றே உணர வைத்தாய் தேவி. இயல் இசை நாடக தெய்வம் ஏற்றி வைத்தாய் நீயே. ஈன்றவன் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதல் என்றே உணர வைத்தாய் ஆதி பகவன் முதலின்றே உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய், இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். ஈன்றவன் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய், ஈன்றவன் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய். உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய், உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். ஊமையில் வாய் திறந்து பேச வைத்தாய் அம்மா, பேச வைத்தாய். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய், என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய். ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய், ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய். ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய், ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய். ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய், ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய். ஓங்கார இசை தந்து உயர வைத்தாய் தேவி. போற்ற வைத்து புகழ் சாற்ற வைத்து அறிவூட்டினோடு உயராற்றல் தந்தென்னே. அறிஞன் கவிஞன் கலைஞன் இவன அருளும் தமிழும் திகழும் கடலன. கட்டவரும் கொட்டவரும் முற்றிலும் அறிந்தவரும் எத்தனித்த புகதடன் தந்திடிவா. உற்றார் சுற்றார் உறவினர் வாத யானை சேனை படைகுழல் வேந்தே. கட்டும் பட்டை நீக்கியவாணி பலரும் புகழ்ந்து ஆக்கியவாணி. தாயிலத பிள்ளை என்று வாயிலத ஊமை என்று ஆயிரங்கள் கல்வி வாய்த்திருந்த தந்த செல்வி. அன்னை உன்னை சரணமடைந்தே தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலிலே உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. கைதட்டி எல்லாருக்கும் நன்றி.
பக்கவாத்திய கலைஞர்கள் மகுடாதி மகுடங்கள், ரொம்ப திறமை வாய்ந்தவர்கள். அவர்களை பாராட்டி இந்த ஆயிரம் ரூபாய் எனது சார்பாக அன்பளிப்பாக அளிக்கின்றேன்.
ஐயா பேர் பேர் சொல்லாத நபர் எங்களுடைய இசைக்கலைஞரை பாராட்டி ஆயிரம் ரூபான் பள்ளி கொடுத்திருக்காரு. நன்றி நன்றி நன்றி. ஹலோ. இதயத்தில் கோவில் கட்டி வைத்தேன், தாயே காளியம்மா வர வேண்டும். உள்ளத்தால் பாடுகிறேன், அம்மா காளியம்மா வர வேண்டும், தாயே காளியம்மா வர வேண்டும். இதயத்தில் கோவில் கட்டி வைத்தேன், தாயே காளியம்மா வர வேண்டும். மிக ஜாதி சிரிப்ப ஜாதி மனிதன் என்பார் ஏட்டிலே ஏட்டிலே ஆணவ சிரிப்பு ஆணவ சிரிப்பு.
அப்படி இல்லை, நான் வந்து கிராமத்துக்கு நடுவுல என்னென்ன தெய்வம் இருக்கு அப்படின்னா முத்துமாரியம்மன், முத்தாளம்மன், அங்காளம்மன், பிடாரியம்மன், காமாட்சி அம்மன், இது மாதிரி பெண் தெய்வம் எல்லாமே கிராமத்துக்கு நடுவுல தான் இருக்கும். இதுக்கு பேர் தான் கிராம தெய்வம்னு பேரு. ஆனா காவல் தெய்வங்கிற அப்படி கிடையாது. கிராமத்து எல்கள் இருக்கும். அந்த எல்கள் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு பேரு பதினெட்டாம் படி கருப்பர், ஐயனார், பத்ரகாளியம்மன், வீரமாகாளியம்மன், மதுரை வீரன், இது மாதிரி சாமி எல்லாமே பாருங்க கிராமத்து எல்கள் இருக்கும்.
ஆமா
ஏன் அந்த கிராம ரெண்டே விஷயம்தான், ஒன்னு நெருப்பு, இன்னொன்னு இரும்பு.
ஆமா
அதனால தான் பொம்பளை பிள்ளைய தனியா போகும்போது கையில இரும்பு கொடுத்து அனுப்புவாங்க. எல்லா இருக்கக்கூடிய அற்புதமான கிராமம். அந்த ஊருக்கு பொருத்தமா இருக்கு பத்தியலா லட்சுமி நாராயணபுரம், லட்சுமி மகாலட்சுமி, நாராயண ஸ்ரீம நாராயணன், அந்த ரெண்டு பேரும் புருஷ பொண்டாட்டி அமைந்திருக்கக்கூடிய ஒரே கிராமம் நம்ம கிராமம் தான்.
எப்படி? ஆமா அடாடாடா. ஆமா
பெரியார் பெருமாள் சுவாமியை வணங்கி விட்டு பிறகு நமது வந்த வேலையை பார்ப்போம்.
கூப்பிடும் குரல் கண்
திருப்பாசகன்யம் குரல் கேட்டு கூப்பிடும் குரல் மொழி
போதிய
ஆனரும் வளம் மாதவன் வாடி நன்வன் மாதவாக கண்டார்கள் பாஞ்சாலி பூங்குயில் தன்னை காக்க தென் வடிவாக கண் தென்றல் எங்களை கீதையை கண்ணன் உயர் திரு நடிகர் வீட்டு மைந்தன் பிதா போல் இவ் போல் இவ்
அப்பாவ அப்பாவ போல தெய்வம் இல்லே உலகத்திலே, அவர் உழைச்சு உழைச்சு ஓடா தேட நிம்மதி இல்லை இல்லை.
தூக்கி இடுப்புல வைக்க மாட்டார் குழந்தைய குழந்தைய தூக்கி தோல்ல போடுவார்.
ஆமா,
காரணம், முன் உலகத்தை தான் உன் தாய் காட்டினா, உனக்கு பின்னாடி ஒரு உலகமே இருக்குது, அதை என்னைக்கு மறந்துடாதன்னு நமக்கு இரு பின்னாடி இருக்கக்கூடிய உலகத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரே தெய்வம் யாருன்னா அந்த தந்தை தான். அப்பேற்பட்ட தந்தைக்கு பெருமை சேர்த்து இந்த அப்பா பாடல் பாடினாரு. இவர் சொந்தமா எழுதி இசையமைச்ச பாடல். அன்பு தம்பி அவர்களுக்கு எங்களுக்கு அனைவர் சார்பாக மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றிண்ணே. கைதிட்டு எல்லாருக்கும் நன்றி.
கண்டிப்பாக சொந்த பாட்டை தான் சொல்லிட்டேன்னா. அதே மாதிரி எப்பயாச்சும் வந்தால் ஞாபகம் இருக்கும், எப்ப எப்பயாச்சும் வந்தாக்க இவரங்க மடைகள் குளிர்ந்த தலைவனாக, குலவிளக்கு மன்னனாக, இந்நாட்டு புதல்வனாக, எதிர்மனாக மாரிமுத்தவர்கள் இவரங்க மடைகளே நம்பி மன்னனாக அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா,
அப்பா ஹலோ. அடுத்தபடியாக இவர் ஆளுநர் மாஸ்டர் பாத்துகிற அன்பு மாப்பிள்ளை மீனாட்சிபுரத்தை சேர்ந்த எம் எம் சரவணகுமார் அவர்கள் ஆல்ரவுண்டை சேர்ப்பார்கள். ஆனா இன்னைக்கு வாங்க சாப்பாடு
ஏனே
மூணாவது பந்தில பந்தி பந்தி ஏருக்கு பக்கத்துல என்ன அர்த்தம்? இத்தனை பின்னாடி நிக்கிறேன்னு அர்த்தம்.